அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஃபாத்திஹா அத்தியாயம் மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் 7. 1. கருணாகரனும் காருண்யனுமான அல்லாஹு தஆலாவின் திருப்பெயர் கொண்டு இதனை தொடங்குகிறேன். அகிலம் யாவையும் அவற்றுள் உள்ள சிருஷ்டிகள் அனைத்தையும் வளர்த்து பாதுகாத்து வருகின்ற அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். கருணாகர காருண்யனானவன், சம்பூரண அன்புடையோன், பிரத்தியேக பக்த தயாலு, தீர்ப்பு நாளின் அதிபதி, உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். எமக்கு நேர்வழியை காட்டியருள். நீ எவர்கள் மீது அருள் பொழிந்தாயோ அவர்கள் சென்ற அவர்களுடைய நேர்வழியை எமக்கு காட்டியருள். உனது கோபாக்கினி இறங்காத அன்னவர்களுடையவும் நெறி பிறலாத அன்னவர்களுடையவும் நேர்வழியை காட்டியருள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய தர்ஜுமத்துல் குர்ஆன் மஅ தஃப்சீர் வத் தப்சீர் எனும் நூலில் ஃபாத்திஹா சூராவிற்கு எழுதிய மொழிபெயர்ப்பு.